Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் சைலோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா H4 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,30,000 கிலோமீட்டர் டிரைவிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 18/5/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. FC லைவில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,40,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 2 air bag வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் காசி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 47 AH 7974 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் வேணால் ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,40,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.